கவனமா இருக்கணும். பல பேர் பறையருங்கிற பேர்ல இயக்கம் வச்சுக்கிட்டு வருவோம். செருப்பை கழட்டி அடிங்க அந்த நாய்களை, அந்த நாய்களை. அவன்
விடுதலை பெறுவதற்காக நாம் இங்கே அரசியல் பேச வந்தோமோ, எந்த சமூகத்துடைய உரிமை இங்கே நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக நாம் அரசியல் பேச வந்தோமோ, எந்த சமூகத்தின் பெயர் என்பது எனக்கு இழிவல்ல, அதன் அடையாளம் என்று இரட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் சொன்னார்களோ, அந்த சமூக பெயரை யாராவது தூக்கி கொண்டு வந்தால் அவர்களுக்கு செருப்பால் அடியுங்கள் என்று ஒரு தலைவர் பேசினார் இங்க. அந்த தலைவருக்கு வாக்கு செலுத்துவது யார் என்றால் அதே சமூகம். அந்த சமூகம் எந்த சமூகம்? இந்த சமூகம். இது எனக்கு புரியல. அந்த சமூகத்தை வாக்குகளை வாங்கிதான் அரசியலில் நீங்கள் நிற்கிறீர்கள். ஆனால் அந்த சமூக அடையாளம் உங்களுக்கு ஏன் குடைச்சலை தருகிறது? ஏன் உங்களால் பெருமையோடு சொல்லிக்கொள்ள முடியவில்லை? திருமாவளவன் யார்? நான் ஒரு பறையர் என்று ஏன் உங்களால் சொல்ல முடியல? பாரிசாலன் சொல்றாங்க, குயிலிநாச்சியார் அவங்க சொல்றாங்க, ராதா கிருஷ்ணன் அவர்கள் சொல்றாங்க, நாங்களெல்லாம் பறையர் குடியே கிடையாது, அதிலிருந்து கிளைத்த குடி, நாங்கள் கூட சொல்கிறோம் நாங்கள் பறையர்கள் என்று. ஆனால் உங்களால் சொல்ல முடியவில்லை. சொல்பவர்களையும் வந்தால் செருப்பால் அடிங்கள் என்று சொல்கிறார். ஆனால் அதற்கு பதிலாகத்தான் புறநானூற்று பறையர்கள் என்ற அந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்கிறாருன்னு தோணுது எனக்கு. அதை பற்றி அது கதை, அது சார்ந்த விவாதங்களை எழுப்புதல், எப்படி ஒடுக்க, எல்லாம் ஒடுக்கிட்டான் ஒடுக்கிட்டான் ஒடுக்கிட்டான், எப்படி ஒடுக்கிட்டான் எவனுமே சொல்லலை, யாருமே சொல்லல. எப்படி ஒடுக்க முடியும்? ஒரு பெரும் கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்களை ஒடுக்கி விட்டார்கள். ஒரு டைரக்டர் சொல்றாரு, ஒரு மாபெரும் சூழ்ச்சியின் அடிப்படையில் அப்படின்னு பேசுறாரு. அந்த மாபெரும் சூழ்ச்சி என்ன? அந்த சூழ்ச்சி எங்க நடந்துச்சு? அதுக்கான ஆதாரம் என்ன? சொல்றது இல்ல. எங்கெங்கேயோ சுத்திட்டு போறாங்க, பௌத்தத்துக்கு போறாங்க, எங்கெங்கேயோ போறாங்க. அப்பதான் புரிஞ்சுது, இவர்கள் மறைப்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டு கால வரலாற்றை கஷ்டப்பட்டு மறைக்கிறாங்க. ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு மறைக்கணுமா? ரொம்ப வெளிப்படையா தெரியுது. பூலித்தேவனுடைய இது விழாவிற்கு இங்க 144 தடை. பூலித்தேவனுடைய விழாவிற்கு 144 தடை. ஏன்? பூலித்தேவன் சாதியவாதியா? பூலித்தேவன் இந்த நாட்டுடைய விடுதலைக்காக போரிட்டவன். அவனுடைய விழாவுக்கு எதற்கு 144 தடை போடுவது திமுக அரசு. அதே திமுக அரசு திருமலை நாயக்கர் விழாவிற்கு எந்த தடையும் போடல, வாழ்த்து சொல்லுது. ஏன்? வீரத்தோடு இருக்கக்கூடிய பூலித்தேவன் அன்னைக்கு ஒரு சிக்ஸ் பேக் பாடியோடு இருக்கக்கூடிய பூலித்தேவனுடைய விழாவிற்கு நீங்கள் தடை போட்டுவிட்டு தொப்பை நாயக்கருடைய விழாவிற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கிறீர்கள் என்றால் என்ன காரணம்? யாருக்கான அரசு இது? தமிழர்களுக்கான அரசா இது? வடுகர், தெலுங்கர், அதை சொன்னா அவங்களுக்கு கோச்சுக்குவாங்க. திராவிடர் வேற என்ன? திராவிடம்னா தெலுங்கர் தான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சந்தேகம் என்றால் திராவிட மேட்ரிமோனி.காம்னு போங்க. தெலுங்கு பிராமணர்கள் தான் திராவிடர்கள், வேற யாரும் கிடையாது. அதனாலதான் இப்ப நீங்க யோசிக்கலாம் சில திராவிட இயக்க தோழர்கள். அப்ப இந்த வரலாறு என்பது தேவையாக இருக்கிறது. இதுல என்னன்னா, தமிழர்லாம் ஒன்று கூடுனாதான் இவர்களெல்லாம் நாம் வெற்றி கண்டு தமிழ்நாட்டை தமிழர் ஆள முடியும்னு நம்ம சொல்றோம். அப்ப தமிழர்லாம் ஒன்று கூடுதலுக்கு நமக்கு இங்க தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழராக ஒன்று கூடணும். தமிழராக ஒன்று, ஆமாங்க, தமிழராக ஒன்று கூடணும், தமிழராக ஒன்று, எல்லாம் தமிழராக. அப்பதான் ஒருத்தன் நடுவில் கேட்டான், யார் தமிழர் அப்படின்ட்டான்.
யாருமே பதில் சொல்லல. பதில் சொல்வதற்கு தயங்குறாங்க. தமிழ் தேசியம் பேசுறோம், தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு பேசுறோம், இவரெல்லாம் தமிழர் இல்லைன்னு சொல்றோம். எப்படி கண்டுபிடிச்சிங்க? எதை வச்சு கண்டுபிடிச்சிங்க? இந்த ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறது, சாதிகளை ஒழிக்கணும்னு பேசுறது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் இடஒதுக்கீடு வேணும்னு பேசுறது. எனக்கு இதுதான் இன்னைக்கு வரைக்கும் புரியல. சாதிகளை ஒழித்து விட்டால் இடஒதுக்கீடு எப்படி தருவ? சொல்லு, யாராவது சொல்லு. சாதிகளை ஒழிச்சிட்டோம், சாதி ரீதியான இடஒதுக்கீடு எப்படி தருவ? அப்ப இடஒதுக்கீடு வேண்டாமா? நான் சொல்றேன் இடஒதுக்கீடு வேணும். தமிழ் சமூகம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பழங்குடி சமூகங்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பூர்வகுடி சமூகங்களுக்கும் ஒரே தீர்வாக இருக்கக்கூடியது இடஒதுக்கீடு தான். இடஒதுக்கீடு விட்டுற முடியாது. அப்ப அந்த இடஒதுக்கீடு எதை வச்சு கொடுக்குற? இவர் இப்படி இருக்கிறாரு, இவருக்கு மூக்கு இப்படி இருக்கு, இவருக்கு வாய் இப்படி இருக்கு, இவருக்கு மீசை இப்படி இருக்கு, அதனால இவர் இவர் அப்படின்னு சொல்ல போறியா? இவர் இந்த குடியில பிறந்திருக்காரு, இவர் பறையர், இவருக்கு ஒரு இது, இவர் வன்னியர், இவருக்கு ஒரு இடஒதுக்கீடு, இப்படி தானே கொடுக்க முடியும். அப்ப சாதியெல்லாம் ஒழிச்சிட்ட எப்படி இடஒதுக்கீடு கொடுப்ப? அப்ப சாதியை ஒழிக்கணும் இல்ல சாதி இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, ரெண்டும் எதிரெதிராக நிற்பார்கள். ஆனா நோக்கம் என்னன்னு பார்த்தா இந்த பக்கம் பிராமணர்களும் என்ன சொல்றாங்க, இடஒதுக்கீடு கூடாதுமாங்க. இவர்களும் இடஒதுக்கீடு கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு கதை. அப்ப சாதியை ஒழிக்க முடியுமானா ஒழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. அப்படி அவ்வாறு அவர்கள் ஒழித்தார்கள் என்றால் அது இன அழிப்பு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு சாதியை ஒழிக்கிறார்கள் என்றால் அது இன அழிப்பு தான். இங்க எல்லாரும் சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு பேசுறாங்கல்ல, எந்த சாதியை ஒழிக்க போறீங்க? முதல்ல ஒரு லிஸ்ட் கேளுங்க அவங்ககிட்ட. சாதி ஒழிப்பு சரிங்க, என்னென்ன சாதியெல்லாம் ஒழிக்கலாம்னு திட்டம், ஒரு குறைந்தபட்ச திட்டமா, ஒரு 5 ஆண்டு கால திட்டமா, ஒரு 3 சாதிகளை ஒழிக்கலாம். முதல்ல அந்த 3 சாதிகளை எதை தேர்ந்தெடுக்கிறீங்க? இந்த கேள்வியை கேட்டுருங்க. ஒழிக்க முடியுமா? அப்ப இந்த சாதிய மனநிலை, அப்புறம் நீங்க அப்படி தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, இது மனநிலை, சாதிய மன என்னங்க சாதிய மனநிலைன்னா ஆண்டான் அடிமை என்று இங்க இருக்கிறாங்க, தீண்டத்தகாதவன் என்று பார்க்கிறாங்க, வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்கிறாங்க, இதெல்லாம் சாதிய மனப்பான்மை. இப்ப இதெல்லாம் ஒழிக்கணுமா? ஆமா ஒழிக்கணும். இது சாதிய மனப்பான்மை, இந்த சிந்தனையை ஒழிக்கணும். எப்படி ஒழிப்பீங்க? நான் தாழ்த்தப்பட்டவன் சொன்னா ஒழியுமா? நான் தாழ்த்தப்பட்டவன்னா சரி ஒழியுமா? நீங்க எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்க? நான் தாழ்த்தப்பட்டவன், நான் தாழ்த்தப்பட்டவன், எப்படி ஒழியும்? அப்படி நீங்களே தான் அந்த சிந்தனையை விதைக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நீங்க அந்த சிந்தனையை விதைப்பீங்க, அப்புறம் ஒழிக்கணும்னு பேசுறீங்க. அப்ப இவர்களோட செயல்பாடு முழுக்க முழுக்க முரண்பட்ட செயல்பாடுகள். அப்ப இவங்க நோக்கம், இவர்கள் இவர்களுக்காக வேலை செய்யவில்லை, யாருக்கோ வேலை செய்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் வேலை செய்யல. இதுல எந்த ஒரு சொல்யூஷனும் கிடையாது. இதுல இங்க என்ன சிந்தனையை உருவாக்கணும்? எந்த குடியும் எந்த குடிக்கும் தாழ்ந்ததில்லை, எந்த குடியும் எந்த குடிக்கும் உயர்ந்ததும் இல்லை, எல்லா குடியும் சமம். இதை பேசுங்கன்னா வாயே திறக்கிறது இல்லை, வாயே திறக்கிறது இல்லை. எல்லா குடியும் சமம் சொல்வதற்கு என்ன தயாரு? அப்படி இருக்கும்போது கோபம் உனக்கு அவர்கள் மீது இருக்கணும். அதை விட்டுவிட்டு தமிழர் எல்லாம் சமம், எல்லா குடிகளும் சமம்னு சொல்லக்கூடிய எங்கள் மீது உங்களுக்கு கோபம் வருகிறது என்றால் நீங்கள் இங்கே ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பிரச்சனை தமிழர் வெர்சஸ் தெலுங்கருங்கிறது தான். நாமெல்லாம் தெலுங்கர், தமிழர்கள்லாம் தமிழ் குடிகளாக ஒன்றிணைந்து விட்டார்கள் என்றால் நாளை இந்த அதிகாரத்தை நம்மால வந்து பகிர முடியாது, நம்ம வந்து பிறமொழியாளர்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப வரலாற்றை மறைங்க.
இப்ப திராவிடர்கள் யாரு? வரலாற்று அடிப்படையில பறையர்கள் திராவிடர்கள். ஆதி திராவிடர்னா தமிழர்கள். ஆதி தமிழராக இருக்க வேண்டிய பறையர்களை ஆதி திராவிடர்னு மாத்துறது. ஆதி தெலுங்கராக இருக்க வேண்டியவர்களை இங்கே ஆதி தமிழர்னு மாத்து. இது எவ்வளோ பெரிய நயவஞ்சக சதி திட்டம். இந்த சதி திட்டங்கள் குடி அரசியலுக்குள்ள நடந்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் விட்டுட்டு அவங்க அரசியல் செய்யறது இதுல தான். இதை நாம் உணர்ந்து கொள்ளாமல், நம் குடி வரலாற்றை உணர்ந்து கொள்ளாமல் நம்ம வந்து தமிழ் தேசியம் இல்லை, நம்ம இனத்திற்காக எந்த ஒரு போராட்டத்தையும் எந்த ஒரு விடுதலையும் நம்ம பெற்றுவிட முடியாது. இல்லை, இறுதியாக ஒரு கருத்து. இந்த புத்தகத்தில் நான் வியந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தில் 150 பக்கங்கள் இருக்கிறது. அந்த 150 பக்கங்களில் ஒரு இடத்திலும் கூட வேற ஒரு தமிழ் சமூகமோ வேற மாற்று மொழி சமூகமோ ஒரு இடத்திலும் கூட தரக்குறைவாக இல்லை, இழிவாக இல்லை சொல்லவே இல்லை. ஒரு இடத்துல கூட சொல்லலை. பல சாதிய நூல்கள் நான் படித்திருக்கிறேன். குடி சார்ந்த வரலாறு சார்ந்த பல சாதிய நூல்களை நான் படித்திருக்கிறேன். ஏதாவது ஒரு இடத்துல அவர்கள் ஏதோ ஒரு சமூகத்தின் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டு ஏதாவது ஒரு விமர்சனத்தை செஞ்சிருவாங்க. ஆனா இந்த புத்தகத்தில் ஒரு இடத்துல கூட அது இல்லை. அதை விட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, பறையர் எழுதிய புத்தகத்திற்கு படையாச்சி இங்க வாழ்த்துறை எழுதுகிறார் என்றால் வந்துருச்சுடா தமிழ் தேசியம், வந்துருச்சு தமிழ் தேசியம். இதை தவிர்த்து வேற என்ன? அதுதான் இந்த புத்தகத்துடைய சிறப்பு. இந்த புத்தகத்தை எல்லாரும் படியுங்கள், முடிந்தவரை பரப்புங்கள். நீங்க
அந்த டேபிள இங்க தலைவர்கள் மேல தப்பு இல்லை, இங்க இருக்கிற பறையர் சமூகத்தில் இருக்கிற நபர்கள் மீது தான் பெரும் தவறு இருக்கிறது என்பதை இந்த சமூகம் என்றைக்கு உணர்ந்து கொண்டிருக்கிறதோ, இன்றைக்கு பேசுவதற்கு இங்கே ஒரு 5-6 பேர் பறையன்னு பேசுறதுக்கு இருக்கிறோம். இவர்களும் மதிக்கப்படவில்லை என்று சொன்னால் நாளைக்கு இந்த 5-6 பேர் இருக்க மாட்டான். உன் புள்ள நாளைக்கு தமிழகத்தில் பீ வாடுறதை எவனாலும் தடுக்க முடியாது. அதை மனசில் வச்சுங்க. நான் பீ வாடுறது தப்புன்னு சொல்ல, ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நீ வார வைக்கப்படுவாய் உன்னோட வாரிசு. அதால் நீ வந்து பொதுவாக இந்த பறையன்ற பேரை நாங்கள் புனிதப்படுத்துகிறோம், பறையர் சமூகத்தை தூக்கி மேலே நிறுத்துகிறோம் இப்படிங்கிறதெல்லாம் வேணாம். உன் புள்ள நாளைக்கு இந்த சமூகத்தில் சரிசமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு பேசப்படுகிற இந்த பறையர் என்ற வார்த்தையை நாம் இந்த நாடு முழுக்க கொண்டு செல்ல வேண்டும், வீடு முழுக்க கொண்டு செல்ல வேண்டும். உன்னை யார் என்று கேட்டால் நான் பறையன், நான்.